அனைவருக்கும் வணக்கம். Vaazhviyal Nilai YouTube channel மூலமாக உங்களோட பேசுறதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். பவர் ஆஃப் காம்பவுண்டிங் அப்படின்றதையும் இந்த கதையும் மேட்ச் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். பவர் ஆஃப் காம்பவுண்டிங் என்னென்னா, சின்னதாக கூட்டு வட்டின்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன பணத்தை வச்சு மிகப்பெரிய பணத்தை வளர்க்குறது தான் பவர் ஆஃப் காம்பவுண்டிங். அப்போ சின்ன பணத்தை நம்ம அலட்சியம் செய்யும்போது நம்மளால் வந்து அந்த பணத்தை வந்து பெருக்க முடியாது. ஸோ சின்ன சின்ன பணம் 1 ரூபா 2 ரூபா அந்த மாதிரி இருந்தாலும் சரி, 1 லட்சம் 2 லட்சம் இருந்தாலும் சரி, சிறிய பணம்னு நினச்சி அதை வந்து அலட்சியம் செய்யாமல் அதை கூட்டு வட்டி மூலமாக பெருக்கும்போது அது மிகப்பெரிய லாபத்தை அடைய செய்யும். அதுதான் இந்த காக்கா வந்து எப்படி கல் போட்டு அந்த தண்ணி மேலே வந்து அது குடிச்சிட்டு போதோ அது முயற்சி. அந்த மாதிரி பவர் ஆஃப் காம்பவுண்டிங்கும் பண்ணும்போது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு பணம் கிடைக்கும். சரிங்களா? ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.